Hi friends, welcome to ArunG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செட்டிநாடு சின்ன வெங்காய காரக்குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். செட்டிநாடு காரக்குழம்பு அப்படின்னாலே ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. அவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்க காரக்குழம்புனாலே. அந்த ஸ்பெஷல் எப்படி நம்மளும் வீட்டில் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம் வாங்க. காரக்குழம்புனாலே நல்லெண்ணெய் தாங்க. நல்லா 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் அதில் அப்படியே 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்குங்க. இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம காரக்குழம்புனாலே வெந்தயத்தை மிஸ் பண்ணிடவே கூடாது. வெந்தயமும் லைட்டாக போட்டுக்குங்க, ஒரு அரை ஸ்பூனுக்குள்ளே போட்டுக்குங்க. ரொம்ப போட்டிங்கன்னா கசக்கும், ஆனால் நார்மலாக போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் அப்படியே 2 வரமிளகாயை கிள்ளி போட்டுட்டு அப்படியே 3 வெள்ளை பூண்டையும் இதில் போட்டிங்க அப்படின்னா சூப்பர் மணம் வருங்க. இந்த மணம் ஸ்டார்டிங் தாளிக்கும் போதே தெரிஞ்சிடும். அப்படியே ஒரு கத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விடும்போது இன்னும் மணம் பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெயோட மிக்ஸ் ஆகி இது வரும்போது சூப்பராக இது லைட்டாக வதக்கினதும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நல்லா சின்ன வெங்காயத்தை நான் நல்லா முழுசு முழுசாக உரிச்சு வச்சுருக்கேங்க. அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி பட்டையும் போட்டுக்குங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ சின்ன வெங்காயம் குழம்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. நான் ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா முழுசு முழுசாக எடுத்து இதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு 50% வதங்கினா போதும். ஏன்னா வந்து ரொம்ப ப்ரௌனிஷ் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இதை நல்லா புளி ஊற்றி வேக வைக்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் லைட்டாக லைட்டாக செவக்கிற மாதிரி ஆனதுமே நீங்கள் வந்து இதை எடுத்துடணும். ரொம்ப செவக்க விட்டீங்க அப்படின்னா வந்து ரொம்ப இதாக இருக்கும். கருக விட்டுறாதீங்க, கருகாமல் பார்த்துக்கணும். அதுதான் வந்து இந்த சின்ன வெங்காய காரக்குழம்போட ஸ்பெஷலே. பாருங்கள், இந்த மாதிரி வெந்தாலே போதும் தான். ரொம்ப ப்ரௌனிஷ் ஆகணும்லாம் இல்லை. இதுக்கு நம்ம ஒரு தக்காளி பழத்தை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒரு தக்காளி பழத்தையும் போட்டு இப்போ நல்லா இதை வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு நம்ம தேவையான இதெல்லாம் எடுத்துக்கலாங்க. மசாலா, உப்பு இதெல்லாம் போடணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு நல்லா ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா மல்லிப்பொடி போட்டிங்க அப்படின்னா நல்லா கிரேவியாக வரும். அதனால அதுவும் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு போட்டுக்குங்க மல்லிப்பொடி. அதுக்கப்புறம் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. ஏன்னா வரமிளகாய் ஆல்ரெடி 2 சேர்க்குறோம், அதனால ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுங்க மிளகாய் தூள். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து நல்லா பச்சை மணம் போகணும். பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கணும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் இறக்கிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் இல்லாமல் போயிடும். பச்சை மணம், தக்காளி இது வெங்காயம் இதெல்லாம் பச்சை மணம் தான் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம இது பண்ணி விடணும். இப்போ வந்து நல்லா புளி வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை அதை இதில் ஆட் பண்ணி நல்லா போட்டு கொதிக்க வைக்கணுங்க. இந்த புளிக்குழம்பு காரக்குழம்பு இதுக்கெல்லாம் மெயினான ஒன்று என்ன அப்படின்னா பெருங்காயப்பொடி. பெருங்காயப்பொடி போட்டிங்க அப்படின்னாலே சூப்பர் டேஸ்ட் வருங்க. அதனால ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயப்பொடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா நீங்கள் மூடி வச்சு கூட ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. இதோட பச்சை மணம் போயிடுச்சு அப்படின்னாலே இந்த குழம்பு ரெடி ஆயிடும். ஏன்னா சின்ன வெங்காயம் நம்ம ஆல்ரெடி வந்து எண்ணெயிலே வதக்கிறனால ரொம்பலாம் வேகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பச்சை மணம் போகிறதுக்குள்ளே நல்லா காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா இப்போ பாருங்கள் நல்லா கிரேவி மாதிரி வந்துச்சு. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதும் நல்லா கிரேவியாக வருது பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவியாக வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணாலும் கொஞ்சம் தண்ணியாக கூட வச்சுக்கலாம். பாருங்கள், நான் நல்லா கிரேவியாக வச்சுருக்கேன். எனக்கு வந்து நாங்கள் 2 பேர் சாப்பிட்ற அளவு அப்படிங்கிறனால நல்லா கிரேவியாக வச்சுருக்கோம். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா காரக்குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.